Hi all, welcome to Cooku Kutty-Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நாகர்கோயில் கன்னியாகுமரி ஸ்பெஷல் குடிமிளகு குழம்பு, மருந்து மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாமா? குழந்தை பிறந்தவங்களுக்கு பாலை பெருக செய்கிறதுக்காக இந்த மருந்து மீன் குழம்பு கொடுப்பாங்க. அப்புறம் உடல் வலி, அஜீரண கோளாறு, சளி பிரச்சனை இது எல்லாத்துக்குமே இந்த குழம்பு ரொம்பவே நல்லது. வாங்க இந்த குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணுறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்திருக்கேன். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் எடுத்திருக்கேன். இது வந்து வீட்டில் பவுடர் பண்ண மஞ்சள், அதனால 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு சின்ன துண்டு பெருங்காயம், ஒரு 15 பல் பூண்டு வந்து மலை பூண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் நாட்டு பூண்டாக இருந்தாக்கி ஒரு 25 பல் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுக்கு பவுடர் எடுத்திருக்கேன். ஒரு 4 திப்பிலி இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இது வந்து நமக்கு நாட்டு மருந்து கடைகளில் பேச்சு மசால் பொடி அப்படின்னு சொல்லிட்டு கடைகள்லையும் கிடைக்கும். அந்த மாதிரி பவுடர் வாங்கி கூட நீங்கள் அந்த மசாலாவுக்கு பதிலாக அந்த பவுடரை வாங்கி கூட நம்ம கூட சேர்த்து பவுடர் பண்ணிக்கலாம். பூண்டு மட்டும் நம்ம எக்ஸ்ட்ரா அந்த பவுடர் 2 ஸ்பூன் எடுத்துகிட்டு பூண்டை இது கூட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிட்டோம். இப்போ தேங்காய் மட்டும் ஒரு 1/4 முறி தேங்காய் மட்டும் எடுத்து அதை அரைச்சி தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம தேங்காய் பால் சேர்க்க மாட்டாங்க இந்த குழம்புல. ஆனால் தேங்காய் பால் சேர்த்துக்கிட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்திருக்கோம். இன்றைக்கி நான் இந்த மீன் குழம்பு வந்து வெலை மீனில் தான் செய்ய போகிறேன். இது வெலை மீனில் செய்கிறப்போ டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தை பிறந்தவங்களுக்கு பால் சுறா இந்த மாதிரி முட்டி மீன் இந்த மாதிரி மீனில் கொடுப்பாங்க. இப்போ குழம்பு செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு மண் சட்டியில் வெலை மீனை சேர்த்துருக்கேன் ஃபஸ்ட்டு. இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போது 1 கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தேன். அந்த 1/4 முறி தேங்காயில் எடுத்தது அதையும் சேர்த்துட்டு கூடவே எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்து ஒரு 1/4 பங்கு அளவுக்கு ஒரு சின்ன தக்காளியில் 1/4 பங்கு இல்லைன்னா ஹாஃப் தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். இது சும்மா புளிப்புக்காக சேர்த்துருக்கேன் தக்காளி. இதெல்லாம் சேர்த்துட்டு உப்பு சேர்த்து நம்ம இந்த குழம்ப கொதிக்க வச்சிடலாம். இதில் புளிப்புக்கு எதுவுமே நம்ம புளி எதுவுமே சேர்க்க மாட்டோம். தக்காளி தேங்காய் பால் ரெண்டுமே வந்து நான் டேஸ்ட்டுக்காக தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேங்காய் பால் இல்லாமல் கூட செய்யலாம். ஏன்னா தேங்காய் பால் இல்லாமல் தான் இதோட ஒரிஜினல் வெர்ஷன் வந்து செய்வாங்க. ஆனால் நான் டேஸ்ட்டுக்காக தான் இன்றைக்கி தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேங்காய் பால் சேர்த்து செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு டேஸ்ட் ரொம்பவே பிடிக்கும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம குழம்பு எடுத்து ஸ்டவ்வில் வச்சிடலாம். ஓகே, இப்போ ஒரு 5 மினிட்ஸ் வந்து இதை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க வச்சிடலாம். இது கொதித்து வரப்போ லோ ஃப்ளேமில் வச்சு அதுக்கப்புறம் ஒரு 10-12 நிமிஷத்துக்கு நம்ம லோ ஃப்ளேமில் இதை நல்லா கொதிக்க வைக்கணும். அப்போ தான் குழம்பு ரெடி ஆயிரும். குழம்பு கொதிக்கிறப்போ நம்ம கண்டிப்பாக கரண்டி போட்டு இதை மிக்ஸ் பண்ணக்கூடாது. ரெண்டு பக்கமும் துணி வச்சு பிடிச்சி தான் இதை மிக்ஸ் பண்ணணும். அது மாதிரி அடிக்கடி வந்து ஒரு 5-6 டைம் வந்து ஒரு 2 மினிட்ஸ் ஒன்ஸ் வந்து இதை மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டு சைடும் துணியை பிடிச்சி நம்ம மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா மசாலா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம அப்பப்போ வந்து இதை ரெண்டு பக்கமும் துணியை பிடிச்சி மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா மசாலா அடி பிடிச்சிரும். அதனால இந்த குழம்பு நம்ம தாளிக்கெல்லாம் எதுவுமே தேவையில்ல. வெங்காயம், தக்காளி இந்த மாதிரி எதுவுமே சேர்க்க வேணாம். நான் டேஸ்ட்டுக்காக தான் தக்காளியும் தேங்காய் பாலும் 1 கப் சேர்த்துருக்கேன். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே இந்த குழம்பு சாப்பிடலாம். ஆக்சுவலாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களும், குடல் புண்ணு இருக்கிறவங்க, இந்த மாதிரி குடல் புண்ணு இருக்கிறவங்க இவங்கெல்லாம் தான் இந்த குழம்பு வந்து எடுத்துக்க வேணாம். மற்றபடி எல்லாருமே சாப்பிட்லாம் இந்த குழம்பு. சி செக்ஷன் வந்து சிசேரியன் பண்ணவங்களா இருந்தாக்கி 1 மந்த்துக்கு அப்புறமா அந்த புண்ணெல்லாம் நல்லா ஆறின பிறகு இதை சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லது. நீங்களும் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், வீட்டில் செஞ்சு பாருங்கள். அது மாதிரி இந்த மீன் குழம்பு வந்து எல்லா மீன்லேயும்லாம் செய்ய மாட்டாங்க. முட்டி மீன், வாழை மீன், அப்புறம் வெலை மீன், பால் சுறா, சாலை இந்த மீன் தவிர வேறு மற்ற குழம்பு மீன்லலாம் இதை வந்து செய்ய மாட்டாங்க. இந்த மாதிரி இந்த மீனுக்கெல்லாம் தான் வந்து இந்த குழம்பு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you all.